எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். எனது உளம் கனிந்த 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த பதிவினை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். எனது அன்பு கும்பராசி நேயர்களே, மிக மிக தெய்வீக அம்சங்கள் நிறைந்த ஒரு வாரமாக இது அமைகிறது. அதனோடு கூட இந்த ஆங்கில புத்தாண்டு சுப யோகங்கள் கூடிய சுப தினத்திலே கும்பராசி என்பர்களுக்கு துவங்குகிறது. ராசியிலே சுக்கிரன் சனி இணைவு என்பது ஒரு அருள். இதற்கு செவ்வாயினுடைய பார்வை, அது மட்டுமல்லாமல் 3 சுபர்கள் கேந்திரங்களிலே இடம்பெற்றிருப்பது என்பது அப்படி ஒரு அற்புத யோகம். எப்படி ஒரு மாலையானது நல்ல நிலைகளிலே அலங்காரத்தோடு ஒருவருடைய மிடுக்கை உயர்த்துகிறதோ, நறுமணம் கமழக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறதோ, அதே போன்று இதுவரை இருக்கக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து உங்களை முன்னேற்றம் செய்வதற்கு இது அற்புதமான ஒரு கிரக நிலைகளோடு அமையக்கூடிய ஒரு புத்தாண்டாக இந்த வாரம் அமைகிறது. வாரத்தினுடைய துவக்கம் 30 மற்றும் 31 திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்களிலே சந்திரன் சூரியனோடு இணைந்து அந்த அமாவாசை யோகத்திலே உங்களுக்கு அற்புத தன லாபத்தை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆகையினாலே உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்திலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில், அந்த முயற்சிகளிலே தொடர் முயற்சி என்று இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை தரும். இந்த மாதம் புதிதாக ஜனவரி துவங்குகிறது. புதிதாக 2025 ஒரு வருடமும் ஆங்கில வருடமும் துவங்குகிறது. அப்போது 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த சந்திரன் செவ்வாயினுடைய பார்வை பெறுவதும் குருவினுடைய பார்வை பெறுவதும் அது ஒரு அற்புதமான யோகம். ஆகையினாலே விரயம் என்றாலும் மங்கள காரியங்களுக்காக சுப விரயங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளை அதிகமாக அள்ளித் தருகிறது. அது மட்டுமல்லாமல் 1, 2, 3 ஆகிய தினங்களுமே இந்த புத்தாண்டு பூக்கும் போது கும்பராசி என்பர்களே உங்களுக்கு சுப செலவுகளை நிச்சயமாக தரும். அதே சமயத்துல வீண் ஆடம்பர செலவுகளையோ தேவையற்ற செலவுகளையோ செய்தீர்கள் என்றால் அதற்கான நெருக்கடிகளை ஏற்படுத்தி விடும். ஆகையினால இல்லத்திற்கு தேவையான உங்களுடைய உள்ளத்திற்கும் உங்களுடைய இல்லத்திற்கும் எது உயர்வை தருகிறதோ அந்த செலவுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுக்கு சச யோகத்திலே அற்புதமாக அமைந்திருக்கிறார். இந்த வாரம் துவங்கும் போது சனி பகவானுடைய அந்த நட்சத்திர சாரம் என்பது மாறி இருக்கும். சனி பகவான் என்பவர் உங்களுக்கு லாபத்தையும் செல்வ செழிப்பு கையிருப்பை உயர்த்தக்கூடியதுமாக இருக்கக்கூடிய அந்த குருவினுடைய நட்சத்திரமான அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல அற்புதமாய் பயணம் செய்யக்கூடிய நிலை.
லக்ஷ்மி கடாட்சத்தை இதுவரை ஏதேனும் நிலைகளின் காரணமாக நீங்கள் இழந்திருந்தால் மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் பல இருந்தும் வாய்ப்புகளை தவறவிட்டிருந்தால் 2025 மீண்டும் உங்களுக்கு ஒரு அற்புத வாய்ப்பாக தரும். இந்த 2025 துவங்கும் போது உங்களுக்கு சனி பகவான் ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய, யோககாரகனோடு இணைந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அமைப்பு ஏற்படுவது மிக அற்புதம். சனி சுக்கிரன் இணைவு என்பது சுனப யோகத்தில வெற்றியை தரும், புகழை தரும், இழந்த ஒரு நன்மதிப்பை மீட்டு தரும். சனி பகவான் ராசியில் இருந்தால் அது உங்களுடைய ராசிநாதன் மூலத்திரிகோணம் ஆட்சி என்று இருந்தாலும் கூட புத்தியை மட்டுப்படுத்தும், திடீரென்று ஒரு கோபப்படுத்தும். இந்த கோபப்படுத்தக்கூடிய விஷயத்திலிருந்தும் இரண்டாம் இடத்து ராகு தரக்கூடிய அந்த வீர வேக வினோத விபரீத பேச்சு இவற்றை தவிர்த்தீர்கள் என்றாலே மிக மிக அற்புதத்தை அள்ளித்தரக்கூடிய வாரமாக இது அமையும். அதே போல் வாரத்தினுடைய கடைசி, அதாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில யாரேனும் உங்களை நல்வழிப்படுத்த முயற்சி செய்தால் அதை நல்வழிக்கான வழியா என்று பார்த்து செயல்படுவதும், அல்லது கேட்பார் பேச்சை கேட்டு ஏதேனும் ஒரு விஷயத்திலே சிக்காமல் சிந்தை தடுமாறாமல் கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்பாடு இருக்கும்போது வெற்றிக்கான வாய்ப்புகளை தவறவிடாமல் பயன்படுத்தி முன்னேறுவதற்கான அருமையான வாய்ப்புகளை இது தரும். மாணவர்களுக்கு உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. ஏனென்றால் உடல் நலம் நிச்சயம் நீங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். வயது முதிர்ந்து 50 வயதிற்கு மேல் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக உடல் நலத்தின் மீது அக்கறை என்பது வேண்டும். நீண்ட நெடுநாட்களாக தொழில், வேலை, வியாபாரம் இவற்றிலே இருந்து வந்த ஆழ்ந்த போட்டி அல்லது ஏதேனும் உங்களுடைய உற்றார் உறவினர், குறிப்பாக வாழ்க்கை துணையின் வழியாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண்பதற்கான ஒரு ஏற்ற வாரமாக இது அமையும். ஏதேனும் தொடர்ந்து மன சோர்வு ஏற்படாமல் இருப்பதற்கு உங்களுடைய சகஜ சாமானிய வேலைகளை விட்டு இந்த புத்தாண்டு துவக்கத்திலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ கோயில்களுக்கு சென்று வருவதோ அல்லது உங்களை மனம் மகிழ்விக்கக்கூடிய நல்ல விஷயங்களிலே ஈடுபடுவது, விளையாட்டு அல்லது குழந்தைகளோடு சிறிது நேரத்தை கழிப்பது, வீட்டிலே நேரத்தை கழிப்பது என்று இந்த புத்தாண்டை குதூகலமாக துவக்குவது என்பது வாழ்க்கையிலே ஒரு வசந்தத்தை, புதிய காற்றை நிரப்பக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். நீண்ட நெடு நாட்களாக பல வருடங்களாக நீங்கள் சந்தித்து வரக்கூடிய சிக்கல் சூழ்நிலைகள், நீங்களாகவே சென்று சிக்கிக்கொண்ட சிக்கல் வலை சதிவலைகள் அல்லது சிக்கல் சதிவலைகளை பின்னுகிறோம் என்று அதிலே சென்று நீங்களே சிக்கிக்கொண்ட சூழ்நிலைகள், இவையெல்லாம் ஏழரை சனி ஜென்மச்சனி தந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். அதிலிருந்து வெளிவருவதற்கு சுபயோக மிக அம்சங்களை நிறைந்த ஒரு அற்புத நாளிலே புத்தாண்டு துவங்கும் போது பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு சாத்வீக எண்ணத்தோடு முயற்சிகளை மேற்கொள்ள துவங்கும் போது வெற்றி என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சமுதாயத்திலே இழந்த மதிப்பை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல, வியாபாரம் தொழில் இடத்துல போட்டி காரணமாகவோ அல்லது நீங்கள் ஏற்கனவே சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சிக்கல் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து கவனமாக இருப்பது மிக முக்கியம். இதுவரை வேலைகளிலே சுணக்கம் இருந்திருந்தால் அதை சரியான முறையிலே செய்து தந்து நற்பெயரை எடுப்பதற்கான முயற்சி எடுக்கும் போது வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை மாணவர்கள் மற்றும் வயதில் முதிர்ந்தவர்கள் உடல் நலத்தில் சற்று கூடுதல் அக்கறை, மீண்டும் சொல்கின்றேன், காரணம் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை, உள்ள நலமும் உடல் நலமும் ஒருங்கிணைந்தது. அதேபோல் உணவு கட்டுப்பாடு நிச்சயம் தேவை. உறக்கத்தை குறைத்துக் கொள்வது, தூக்கத்தை தொலைக்காமல் இருப்பது மிக மிக முக்கியம். இவையெல்லாம் செய்யும் போது வெற்றிக்கான வழிகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். 8ஆம் இடத்திலே கேது குருவினுடைய பார்வை ஆகையினால சிறு சிறு பயணங்களின் மூலமாக சிறப்பு என்பது இருக்கும். கோபம் என்றால் நிச்சயமாக எதிர்வினை ஏற்படும். அதுவும் கோபத்தோடு கூடிய ஏதேனும் கூறிய பேச்சு நிச்சயமாக சரியான வழியை உங்களுக்கு காட்டாது. ஆகையினாலே வெற்றிக்கான வழிகளை பெற சீரான வழியிலே செல்வது, சனி பகவானுக்கான வழிபாடு, செவ்வாய்க்கான வழிபாடு நிச்சயம் தேவை. இந்த வாரத்திலே சற்று கூடுதல் அனுகூலம் தரக்கூடிய நாட்கள் என்றால் 30, 1, 3 ஆகிய நாட்கள் சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கிறது. செவ்வாய்க்கான வழிபாடு என்றால் செவ்வாய்க்கிழமைகளிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது. செவ்வாய்க்கிழமை ராகுகால வேளையிலே உக்ர தெய்வ அம்மன் சன்னிதானங்களிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் வெற்றியை தரும். அன்பு நேயர்களே, 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி இரு நாட்கள், அதாவது டிசம்பர் 30 மற்றும் 31 மற்றும் ஜனவரி 2025 துவங்கி 5ஆம் தேதி வரை இந்த நாட்கள் என்பது கலியுகம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 15 முதல் 21 வரை குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று அற்புத அருள். குருவினுடைய வக்ர பார்வை என்பது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளிலே, சனியுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திலே, செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் கடகத்தில், பார்வை துலாம், மகரம், கும்பம் ராசிகளிலே. ஆகையினாலே சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஷ்ட அஷ்டக அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனம் என்பது நிச்சயமாக தேவை. 5 ஜனவரியிலே புதன் தனுசோடு இணைந்து தனுசிலே சென்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறது. சந்திரன் வாரத்தினுடைய துவக்கத்தில் 30, 31 ஆகிய நாட்களில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், இதுவும் ஒரு அற்புதம் தான். ஜனவரி 1, 2 மற்றும் 3 சந்திரன் மகர ராசியிலே நீச்ச வக்ர செவ்வாயினுடைய 7ஆம் பார்வையில், ஜனவரி 4 மற்றும் 5 சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் இணைவு மற்றும் செவ்வாய் நீச்ச செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே புணர்ப்பு யோகமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. திங்கட்கிழமை குரோதி வருடம் மார்கழி 15 இந்த டிசம்பர் மாதத்திலே 30/12/2024 இரவு 3:56 AM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளினுடைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு 11:57 வரை, பிறகு பூராடம் இரவு 11:57 வரை. திங்கட்கிழமை சித்த யோகம், சர்வ அமாவாசை, சோமாவதி அமாவாசை என்றும் சொல்வார்கள். திங்கட்கிழமையிலே அமாவாசை வருவது. இதற்கு பிரதட்சண அமாவாசை என்றும் பெயர். பிரதட்சணம் என்றாலே சுற்றி வருவது. அரச மர வேரிலே பிரம்மா, தண்டிலே விஷ்ணு, மையத்திலே சிவன் என்று இருப்பதாக ஐதீகம். ஆகையினாலே அரச மரத்தை 108 முறை மாலை 6 மணிக்கு மேல் வலம் வந்து மும்மூர்த்திகளை வழிபடுவது மிக அற்புத பலன்களை தரும். ஒரு தட்டிலே ஒரு 108 பூக்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு சுற்று முடிந்தவுடனும் ஒவ்வொரு பூவை போட்டு அரச மரத்தை வேண்டுவது என்பது மிக அற்புதம். சுப ஓரை என்றால் மாலை 6 மணிக்கு இதை செய்யலாம் திங்கட்கிழமை. இது தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டு இதை வலம் வருவது என்பது சிறப்பை தரும். 48 நாட்களிலே நினைத்தது நடக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் திங்கட்கிழமை அன்று திரு நெடுந்தாண்டகம் எனும் திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்களை படிக்க இது ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் ஜெயந்தி தமிழகத்திலே ஆஞ்சநேயர் பிறந்த நாளாக இது கொண்டாடப்படுகிறது. கமலா ஜெயந்தி, அதாவது அம்பாளுக்கு அவதாரங்கள் 10, அதில் ஒன்று இது கமலா. பராசக்தி வழிபாடு இந்த நாளிலே மிக அற்புதத்தை தரும். பரசு ராமரை வழிபாடு செய்த சிறப்பு பலன் தரும். அது மட்டுமல்லாமல் சுக்கிர தோஷம் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்திலே சுக்கிர தோஷ பரிகாரத்திற்கு இந்த நாளிலே இந்த வழிபாடுகள் எல்லாம் மிக அற்புதத்தை தரும். பிண்டபர் பித்ரு யாக யஜ்யத்தை செய்வது என்பது முன்னோர்களின் மூலமாக, மூத்தோர்களின் மூலமாக நலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைக்கக்கூடிய திங்கட்கிழமை. அடுத்தது 31/12/2024 மார்கழி 16 செவ்வாய்க்கிழமை 2024 ஆங்கில ஆண்டின் கடைசி நாள். இரவு 3:22 AM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. பூராடம் நட்சத்திரம் பூராடம் இரவு 12:03 AM வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இரவு 12:03 வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு இந்த நாளிலே வெற்றியை தரும். புஷ்ய சுத்தம் என்பார்கள், தெலுங்கு புஷ்ய மாத துவக்கம். அது மட்டுமல்லாமல் திரு அத்தியனம் என்று சொல்வார்கள். 100 பாசுரங்களை பெருமாளுக்கு இன்று முதல் பாடத் துவங்குவார்கள். அதாவது பகல் 10 உற்சவம் துவங்கக்கூடிய நாள். அடுத்தது புத்தாண்டு, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு 1 ஜனவரி 2025 குரோதி மார்கழி 17 புதன்கிழமை. புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி ஒரு புதனிலே உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு கிடைத்திருக்கிறது. இரவு 2:24 AM வரை துதியை, அதன் பின்னர் திருதியை.
நட்சத்திரம் உத்திராடம் இரவு 11:46 PM வரை, பிறகு திருவோணம். நாள் முழுவதும் ஜனவரி 1 புத்தாண்டன்று நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆங்கில புத்தாண்டு சுப நாள். இந்த நாளிலே அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய அற்புதம். வளைகாப்பு, பெயர் சூட்டுதல், மங்கள நீராட்டுதல் போன்ற எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறைக்கான ஞாபக சக்தி கூடும், திருமண அருள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தம்பதியரினுடைய ஒற்றுமை, பாசம், பண்பு மேலோங்கும், குழந்தை வரம் நிச்சயமாக பெற இந்த சந்திர தரிசனம் என்பது ஒரு மிக முக்கிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையினால் சந்திர தரிசனத்தை பார்ப்பது அற்புதம். அதன் பின்னர் விநாயகர் வழிபாடு என்பது உங்களுக்கு தடைகளை நீக்கி வெற்றிக்கான வழிகளை திறந்துவிடும். அடுத்து குரோதி வருடம் மார்கழி 18 வியாழக்கிழமை ஜனவரி 2 2025 இரவு 1:08 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் இரவு 11:10 PM வரை, பிறகு அவிட்டம். நாள் முழுவதும் சித்தயோகம், சுப நாள். அவசிய எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஸ்ரவண விரதம், பெருமாள் வழிபாடு. இந்த நாளிலே ஹயக்ரீவருக்கான வழிபாடு செய்வது தொழில், கல்வி மற்றும் திருமண வரம் இவை எல்லாவற்றிற்கும் அற்புதத்தை தரும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 19 வெள்ளிக்கிழமை ஜனவரி 3 2025 இரவு 11:39 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு 10:21 PM வரை, பிறகு சதயம். சுபநாள், எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மாத விநாயகர் சதுர்த்தி வழிபாடு, பெண் பார்க்க வரன் பார்க்க ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 20 சனிக்கிழமை ஜனவரி 4 2025 இரவு 10:01 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் இரவு 9:23 PM வரை, பிறகு பூரட்டாதி. இரவு 9:23 வரை அமிர்த யோகம், பின்னர் மரண யோகம். தனுர் மகா வியாதிபாதம் ஆகினாலே முன்னோர் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. வியாதிபாத சிரார்த்தம், இந்த நாளில சிரார்த்தம் செய்வது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 21 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 5 2025 8:15 PM வரை சஷ்டி திதி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூரட்டாதி 8:18 PM வரை, பிறகு உத்திரட்டாதி. இரவு 8:18 வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் நகரத்தார் பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் விரதம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முருகன் வழிபாடு, சஷ்டி முருகனுக்கான உகந்த நாள். சஷ்டி வழிபாட்டிலே முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.